முழுக்க முழுக்க தன் கொள்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டையே ஒரு கட்சி அறிவிக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு புற புற அளவில் இந்திய அளவில் கூட ஒரு மாற்றம் ஏற்பட்டுருங்கிற ஒரு கேள்வி இயல்பாக எழத்தான் செய்கிறது. மோடிக்கு இது பெரிய அடிதான். அடிபணிந்தால் மோடி என்று சொன்னால் கூட ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. ஆக இது பீகார் தேர்தலுக்கான ஒரு முன்னெடுப்பு, ஒரு நாடகங்கிறத தெளிவாக அம்பலப்படுத்துகிறார். எப்போ எடுக்க எப்போ முடிக்க நீங்கள் அறிவிப்பு வந்தால் தானே சரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்னும் அப்படியான முன்னுதாரணம் இருக்கிறது. குறிப்பாக அப்போ அது கட்சியாக மட்டும் பார்க்க முடியாது, பார்ப்பனியத்தின் மிக முக்கியமான குறியீடாக அந்த பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அவங்க வந்து ஜாதி வாரி கணக்கு உடனே அறிவிக்கிறாங்கன்னா அதை எப்படி உடனே நம்ப முடியும்? யோசிக்க வேண்டாமா? ஏன்னா கடந்த கால வரலாறு என்ன?
Modi ने पिछले दस साल में सारी योजनाएं ऐसी बनाई ताकि गरीबों में एक आत्मविश्वास पैदा हुआ है। और मेरे लिए तो इस देश का गरीब यही सबसे बड़ी जाति है, यही सबसे बड़ी बिरादरी है। अगर गरीब का भला हो गया, देश का भला अपने आप हो जाएगा।
சாதிவாரி கணக்கு தான் உயிர் கொள்கைனாக்கா அது அதை எந்த கட்சி நடைமுறைப்படுத்த விரும்புதோ அல்லது எந்த கட்சியை கொள்கையாக வச்சுருக்கோ அங்காலும் போய் சேரணும். நீ பிஜேபியோட சேர, நீ பிஜேபியோட சேரணுக்கா ஒரு கொள்கைக்காரன் ஏதாச்சும் ராமதாஸ் அன்புமணி சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து வாழ்வான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு வந்து சாமுனதிக்கு நான் தான் அத்தராட்டின்னு சொல்லுது அயோக்கியத்தனம் இல்லையா?
இப்பொழுது காங்கிரஸ் கட்சி அதற்கு சொந்தம் கொண்டாடுவது அல்லது திமுக அதற்கு சொந்தம் கொண்டாடுவதெல்லாம் இதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாங்க வலியுறுத்திட்டு வரோம். மத்தியில பல முறை வலியுறுத்தி, நான் நாடாளுமன்றத்துல பல முறை நான் பேசியிருக்கிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடு முழுவதும் மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தப்போக வந்து ஒன்றிய அரசு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. கடந்த காலங்களில் எதிர்கட்சிகள்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதியை வச்சு அரசியல் பேசுகிற அரசியல் பண்ணுறாங்கன்னு சொன்ன பாஜகவும் சரி, பிரதமர் மோடி அவரும் சரி, தற்போது வந்து இந்த மாதிரியான ஒரு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
முதல்ல நல்லதோ கெட்டதோ ஒரு எதிரியாக இருந்தால் கூட நான் பேசக்கூடிய அரசியலை எதிரின் வாயிலிருந்து பெற்றிருக்கிறோம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொன்ன ஒரு அந்த விஷயத்துக்காக மோடியை வாழ்த்துவோம், எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. ஆனால் இவர்கள் வந்து உண்மையாக சொன்னார்கள் என்றால் அதில் பல பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, இவர் கடந்த கால வாழ்க்கை இருக்கிறது, கடந்த கால அரசியல் இருக்கிறது, அதெல்லாம் ஒப்பிட்டு பேசும்போது சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கூட தெரிஞ்சோ தெரியாமலோ குறிப்பாக ராகுல் காந்தி இந்த இடத்துல நம்ம நினைவு கூற வேண்டியிருக்குது. ராகுல் காந்தியோடைய பேச்சும் அவருடைய உறுதிப்பாடும் தான் இந்தியாவின் குறுக்கு நெடுக்கமாக பயணித்த அவருடைய கால்கள் தான் ஒரு முடிவுக்கு வந்தது. அவர் என்ன சொன்னார்னா, இங்கே வந்து சமூகமாக சாதியாகத்தான் பிரிந்து கிடக்கிறார்கள், இதை பேசாமல் சமூக நீதியை பேசாமல் இனி இந்தியாவின் அரசியலே இல்லைங்கிற ஒரு நிலைக்கு வந்து பெரியார் என்ன சொன்னாரோ, பெரியார் எதற்கு எதிராக பாடுபட்டாரோ அதே பாதையில் பயணித்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வெளியிட்டார் ராகுல் காந்தி அவர்கள். அவர் என்ன சொன்னார்னா, அவர் சொன்னக்கூடிய வாசகம் இப்போ நினச்சா கூட ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவர், அதுவும் காங்கிரஸ் தலைவர், காங்கிரஸ் பரம்பரையில் இருந்த ஒரு நபர், ஒரு காங்கிரஸோட மிக முக்கியமான தலைவர் பேசுறாருன்னா அது சாதாரணமாக கடந்து போக முடியாது. அப்படியான ஒரு பேச்சு என்னன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது எனது அரசியல் நடவடிக்கையோ எனது அரசியல் வாக்குறுதியோ அல்ல, என் வாழ்நாளின் இறுதி லட்சியம்னார். இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பேசினது அநேகமாக காங்கிரஸ் தலைவர்களை பேசினது ராகுல் காந்தி மட்டுமாக தான் இருக்க முடியும். நம்ம தமிழ்நாட்டில் சிஎம் பேசுகிறதோ அல்லது பெரியார் பேசுகிறதோ அண்ணா பேசுகிறதோ கலைஞர் பேசுகிறதோ விஷயம் கிடையாது. ஏன்னா சமூக நீதிக்காக மட்டுமே பல விஷயங்களுக்கு முன்னுதாரணமாகக்கூடியது தமிழ்நாடு. ஆனால் காங்கிரஸ், எந்த காங்கிரஸ் எதிர்த்து பெரியார் வெளியேறினாரோ, வகுப்பாரி பிரதிநிதித்துவர்கள் நடைமுறைப்படுத்தப் போவதில்லை, அதனால் இதை விட்டு வெளியேறுன்னு சொல்லி பெரியார் அறிவித்தார். அந்த காங்கிரஸ், அந்த காங்கிரஸின் வழியில் வந்த ஒரு தலைவரே இன்னைக்கு இப்படி பேசுறாருன்னா, முதல்ல வந்து இந்த இதுக்கான முதல் வெற்றி யாருக்குன்னா ராகுல் காந்திக்கு தான் பொருந்தும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அன்னைக்கு பாஜக அறிவிச்சிருக்கு இல்லையா, அதற்கு முழு தகுதி, அதுக்கான கிரெடிட் கிளைம் பண்ணக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா அது ராகுல் காந்தி. அடுத்து நம்ம சிஎம் சொல்லவே வேண்டாம். நம்ம தமிழ்நாடுங்கிற சமூக நீதிக்கான மிக முக்கியமான மாநிலம். அதனால் சிஎம் இதை விமர்சிக்கிறது ஆச்சரியம் கிடையாது. சிஎம் என்ன தெளிவாக சொல்றாரு நல்லா கவனிச்சிருப்பீங்க. அதாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிப்பு என்பதை வரவேற்கிறோம், இது திமுகவுடைய வெற்றி, இது முதல் தரம். ஆனால் நீங்கள் அதை எப்போ எடுக்க போறீங்க, எப்போ முடிக்க போறீங்கன்ற எந்த விவரமும் இல்லை. ஆக இது பீகார் தேர்தலுக்கான ஒரு முன்னெடுப்பு, ஒரு நாடகங்கிறத தெளிவாக அம்பலப்படுத்துறார். எப்போ எடுக்க எப்போ முடிக்க நீங்கள் அறிவிப்பு வந்தால் தானே சரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்னும் அப்படியான முன்னுதாரணம் இருக்கிறது. குறிப்பாக முப்பத்தி மூணு இடஒதுக்கீடு பெண்களுக்கான மசோதா கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே கொண்டு வருவாங்களாம். ஆனால் மசோதா தாக்கல் பண்ணுறாங்க. என்னாச்சு? ஒன்றும் நடக்கலை இல்லையா? ஆக இது அறிவிப்புங்கிறது வெறும் அரசியல் நாடகமாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் பாஜக என்பது பத்தோடு பதினோராவது கட்சி அல்ல, அது பார்ப்பனியத்தின் உச்சாணி கொம்பு. அது அது அந்த பார்ப்பனியத்துடைய அதிகார வர்க்கமாக செயல்படக்கூடிய மிக முக்கியமான கட்சி. அப்போ அது கட்சியாக மட்டும் பார்க்க முடியாது, பார்ப்பனியத்தின் மிக முக்கியமான குறியீடாக அந்த பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கு உடனே அறிவிக்கிறாங்கன்னா அதை எப்படி உடனே நம்ப முடியும்? யோசிக்க வேண்டாமா? ஏன்னா கடந்த கால வரலாறு என்ன? மண்டல் கமிஷன் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஓபிசிக்கு இடஒதுக்கீடு அறிவிக்கும் என்ன சொன்னாங்க? ரத்த ஆறு ஓடுகிற அளவுக்கு ரத யாத்திரை வந்தார் அத்வானி. அதன் விளைவாக எவ்வளோ பேர் அன்னைக்கு இறந்தாங்கன்றது வரலாறு. பிபி சிங் எதிராக நின்றது யார்? இதே பிஜேபி தான். சாதி வாரி க சாதி வாரியில் கணக்கு சாதி வாரி கணக்கிடக்கூடாது, இடஒதுக்கீடு கூடாது, அப்படி பேசினாலே தகுதி தரமாக போயின்னு சொன்னது யார்? இந்த பிஜேபி வகைராதே, இந்த பார்ப்பனிய கும்பல் தானே. அது இன்னைக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு பேசுதுன்னா அப்போ நம்ம உடனே நம்ப முடியுமா என்ன? அப்போ பீகார் தேர்தலுங்கிறது குறிப்பாக லாலு பிரசாத் யாதவ் அந்த கட்சிங்கிறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா சமூக நீதியை தமிழ்நாடு மாதிரி உரத்து பேசக்கூடிய ஒரு மாநிலம். அப்போ அங்கே ஜெயிக்கணும்னு சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத ஒரு ஆயுதமாக பயன்படுத்தணும். ஒரு நாடகம் ஆடுகிறார்களோ என்கிற ஐயம்
இல்லை, ஒரு மாநில தேர்தலுக்காக அவங்களாம் அப்படி பண்ணுவாங்களா?
வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அவங்க அந்த தேர்தல் மட்டும் சொல்லலை, அடுத்து தமிழ்நாடு தேர்தல் வரும்போது ஏன்னா நம்ம சமூக நீதி வச்சுதான் நம்மளுடைய மாநிலம் மிக மிக முக்கியமான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, ஐக்கானாக இருப்பதும் சரி, இந்தியாவுக்கே மா ஒரு முன்னோடி இருப்பது தமிழ்நாடு. சமூக நீதி தான் மெயின் கோட்பாடு. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு ஆல்ரெடி எங்கே தீர்மானம் நிறைவேற்றியாச்சு? தமிழ்நாடு சட்டசபையில். அப்போ இது பீகார் மட்டும் இல்லை, நாளைக்கு தமிழ்நாடையும் குறிவிக்கிறாங்க. வேறு ஒன்று வேணாம், பீகார் கூட வேணாம், தமிழ்நாட்டில் மட்டும் நாளைக்கு நீங்கள் காங்கிரஸ் காங்கிரஸை தாண்டி பிஜேபி கால் வைத்து ஒன்று வேணாம், ஒரு ஆட்சியில் பங்குன்ற இடத்துக்கு வந்தால் கூட அவர்கள் மிகப்பெரிய வெற்றியாக கருதுகிறார்கள். தமிழ்நாடை மட்டும் வெற்றி கொண்டு விட்டால் இந்தியாவை வெற்றி கொண்டதுக்கு சமம். ஏனென்றால் யார் பார்த்தாலும் நீ தமிழ்நாட்டில் போய் பேசிப்பார், இந்தியா தமிழ்நாட்டில் போய் பேசிப்பார், சா சமூக நீதியாக த சிஎம் மட்டும் போய் தமிழ்நாட்டில் போய் பேசிப்பார்.
மும்மொழி கொள்கையா
இப்படி யாரை பார்த்தா உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவன் தமிழ்நாடு மேலே முழு வன்மமாக இருக்காங்க. பீகார் மட்டும் நோக்கம் இல்லை, தமிழ்நாடும் நோக்கம். அதனால தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பார். அப்போ என்னடா எல்லாமே இந்திய கூட்டணியும் சரி, ராகுலும் சரி, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினும் சரி, அவங்களுடைய மிக முக்கியமான அடிநாத நோக்கம் என்ன?
இப்போ
சமூக நீதி. அதற்கு மிக முக்கியமாக நடைமுறைப்படுத்த ஏதுவாக இருப்பது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அப்போ அதை நம்மளே எடுப்போம், அவங்க பேசுகிற நம்ம அந்த அரசு நம்மளே பேசுவோம்.
இல்லை, அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒரு சமூக நீதியினுடைய அடையாளம் அப்படின்னு.
சோப்பா சமூக நீதி அடையாளம்னு சொன்னால் இன்னைக்கு ஹைகோர்ட்லேயோ அல்லது ஊடகத்துறையிலையோ அணுகுலத்துறையிலையோ ஐஐஎம்லேயோ ஐஐடியிலையோ அது பின்பற்றப்படுகிறதா அப்படின்னு இருக்கானா? இல்லை இல்லை. முதன்மைச் செயலாளர்கள் யார்? எண்பத்தொம்பது பேர்த்தில் ஒருத்தன் கூட பிசி இல்லையே, ஒரே ஒரு எஸ்சி தானே. மீதி எண்பத்தேழு பேர் யார் இருக்கான்? இந்த டேட்டா எங்கே? இந்த டேட்டா ஒழிக்க முடியுமா நீ? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முப்பத்தி அஞ்சு பேர் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், முப்பத்தி மூணு பேர் யார் இருக்கா? ஒரு எஸ்சி ஒரு பிசி அன்னைக்கு இருக்காங்க. இன்னும் அது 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 பூரா அப்பர் காஸ்ட் தானே அதிகமாக இருக்காங்க. பார்ப்பனிய பனியா கும்பல் தான் அதிகமாக இருக்குது. இது உயர்நீதிமன்றத்தில் அதே நிலைமை. இப்படி இந்தியாவின் அதிகார வர்க்கமாக இருக்கக்கூடிய அதிக கல்வி புலத்தில் இயங்கக்கூடிய எல்லா உயர்தட்டு வர்க்கத்தில் யார் இருக்கிறார்? பார்ப்பனும் பனியா கும்பலும் இருக்காங்க. அந்த டேட்டா ஒழிக்க முடியுமா? அந்த டேட்டா ஒழிச்சா சமூக அடையாளம். ஆக இது தெரிஞ்சே தெரியாமலோ வேறு வழியே இல்லாமல் எதிர்கட்சிகளின் அழுத்தத்தாலும் போராட்டங்களாலும் ஒரு இடத்துக்கு வந்து நின்றுக்கிறார்கள். எதிரிகளே சாதிவாரி கணக்கெடுப்பை பேசுவதற்கு அளவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னால் இது உண்மையிலேயே இந்திய கூட்டணிக்கும் ராகுல் காந்திக்கும் சிஎம் நம்மளுடைய சிஎம்
நீங்கள் எந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் தற்போது எப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்புலாம் யாரும் வந்து அத்தாரிட்டின்னு சொல்லி கொண்டாடக்கூடாது, அதுக்கு நாங்கள் பாமக மட்டும்தான் உரிமை கொண்டாடணும்.
சோப்பா ஊட நானும் இருக்கு நானும் அந்த என்ன சொல்லுவாங்க, நானும் எப்படி நானும் எப்படி ஏற்ற மாதிரியா? நீ உண்மையிலேயே ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான் உனக்கு உயிர் கொள்கையாக இருந்தால் நீ எப்படி பாஜக கூட்டு வைக்க முடியும்? முதல்ல இதே மோடி என்ன சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன சொல்லியிருக்காரு? அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை சாதிகளாக பிளவுபடுத்துவது. இது வந்து என்ன சொல்றது, ஹர்பன் நக்சல் தான் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு பேசுனதானே இந்த மோடி. அது நல்லவாயா இது நாரவாயா, இது நாரவாயா அது நல்லவாயான்னு இந்த ராமதாஸ் தெரியாதா? சாதிவாரி கணக்கு தான் உயிர் கொள்கைனாக்க அது அதை எந்த கட்சி நடைமுறைப்படுத்த விரும்புதோ அல்லது எந்த கட்சியை கொள்கையாக வச்சிருக்கோ அங்காலும் சேரணும்.
நீ பிஜேபியோட சேர, நீ பிஜேபியோட சேர்ந்ததுக்கா ஒரு கொள்கைக்காரன் ஏதாச்சும் ராமதாஸ் அன்புமணி சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து வாழ்வான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து சமூக நீதி நான் தான் அத்தராட்டின்னு சொல்லுது அயோக்கியத்தனம் இல்லையா? இது சாதி வரி கட்சியை தவிர அது சமூக நீதி கட்சி கிடையாது. அது என்னைக்கோ சாதி வரி கட்சியாகி இன்னைக்கு அப்பனும் மகனுங்களும் அடித்து உருண்டு கிடக்குறாங்க தவிர இன்னைக்கு சமூக நீதி நான் சொல்றதுக்கு வெக்கமா இல்லையான்னு தான் கேட்க வேண்டியிருக்குது. ஆக அங்கே நடக்கிறது என்னென்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பது எடுப்பது என்பது அது ஒரு மண்ணுக்கேற்ற மார்க்சியம். அதுதான் வந்து முற்று முதலுமாக குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான மிக முக்கியமான விடிவு விடிவு காலமாக இருக்கும் அது. அதை ஒருவேளை பாஜக எடுத்தால் கூட பாஜக நம்ப முடியாது. அவங்க கூட சாதி வாரி கணக்கெடுக்கும் போது மாநில அரசோட கண்காணிப்பு இருக்கணும், டிஜிட்டல் இருக்கணும், பொது வெளியில் போடுறது மாதிரி இருக்கணும். அப்போத்தான் வந்து இவங்க நம்ப முடியும். இல்லைனாக்க ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எதிராக சமூக நீதிக்கு எதிரான கட்சி ஒன்று இந்தியாவில் உண்டு என்றால் அது வந்து பிஜேபி தான். அவங்க வந்து நடத்துகிறோம்னு சொன்னால் நம்ம உடனே நம்பிடவும் முடியாது. அதனால் அந்தந்த மாநிலத்துடைய முதல்வர்கள் கண்காணிப்பிலும் அந்தந்த மாநிலத்துடைய ஒத்துழைப்போடும் அவர்களுடைய உறுதுணையுடன் தான் அதை நடத்தணும். ஒரு வெளிப்படைத்தன்மைங்கிற உறுதியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்க நம்பவே முடியாது. அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு தெரிஞ்சோ தெரியாமலோ பிஜேபி மோடியை பணிய வைத்திருக்கிறது. அரசியல் கட்சிகளுடைய அழுத்தத்தின் விளைவாக இன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நிலைமைக்கு வந்திருக்கிறார் என்றால் அதுவே முதற்கட்ட வெற்றி தான். ஒரு முழுக்க முழுக்க தன் கொள்கைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டையே ஒரு கட்சி அறிவிக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு புற புற அளவில் இந்திய அளவில் கூட ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு கேள்வி இயல்பாக எழத்தான் செய்யுது. மோடிக்கு இது பெரிய அடிதான். அடிபணிந்தால் மோடி என்று சொன்னால் கூட ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை.
இப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக பேசுகின்ற அந்த சமூக நீதி அரசியலை பாஜக தற்போது வந்து பேசுகிறாங்க. இது வந்து இன்னும் ஒரு வருடத்தில் வந்து தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறதுக்கு.
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இந்த அறிவிப்பு என்பது பீகார் தேர்தல் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் தேர்தலையும் குறி வச்சுதான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய வல்லமை உடையவர்கள், கல்வி அறிவு பெற்றவர்கள், சமூக நீதி என்றால் என்னவென்று தெரிந்தவர்கள், சமூக நீதியிலிருந்து யாராவது தள்ளம் பிறந்தால் அவர்களை தூக்கி எறியும் வல்லமை கொண்டவர்கள். அதுக்கு காரணம் உதாரணம் எம்ஜிஆர். அவர் என்ன சொன்னார்? எக்கனாமிக்கல் வெஹிக்கிள் செக்ஷன், எக்கனாமிக் அதாவது பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு கொண்டு வரணும் முடிவு பண்ணார். என்ன ஆச்சு? எம்ஜிஆரை தூக்கி எறிஞ்ச மக்கள் தான் தமிழ்நாடு தமிழ்நாட்டோட மக்கள். அப்படி இருக்கும் பொழுது மோடி என்ன, அவங்க தாத்தனே வந்தால் கூட, பிஜேபி எந்த ரூபம் போட்டு சமூக நீதி வேடம் போட்டு வந்தால் கூட மேலே இங்கேயும் ஜட்ஜ் பண்ணி பார்த்து நீ சங்கி ஓடிப்போன்னு சொல்லக்கூடிய கல்வியறிவும் அரசியலும் பெற்றவர் தமிழ்நாட்டு மக்கள். அதனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் அவருடைய கனவு எடுபடாது. பீகாரில் வேண்டுமானால் அது எப்படி எடுக்கணும்னு சொல்ல சொல்ல முடியாது. பாப்பை பொறுத்து வந்து பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.